ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நம்முடைய வீட்டில் நம்ம குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு இப்படி எந்த விளக்கு ஏற்றினாலுமே அதை முறைப்படி ஏற்றினால்தான் அந்த தெய்வத்தினுடைய அருளானது நமக்கு கிடைக்கும். விளக்கேற்றும் பொழுது சில நேரங்களில் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் தவறுகள் வீட்டில் பிரச்சனைகளை வரவழைத்து விடும். அதனால தான் நம்ம தவறுகள் செய்யாமல் முறைப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அதற்கான பலன் பார்த்திங்கன்னா முறைப்படி கிடைக்கும். நம்ம சிறு தவறு செய்து கூட முறைப்படி ஏற்றலைன்னா நமக்கு அதனுடைய பலனானது கிடைக்காது. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம அதே மாதிரி தான் ஏற்றுவோம், நம்ம தவறை திருத்திக் கொள்ளாமல். அதனால் முறைப்படி எப்படி நம்ம விளக்கு ஏற்றணும், சில தவறுகளை நம்ம விளக்கேற்றினதுக்கு அப்புறம் செய்யக்கூடாது, அதுவும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். விளக்கேற்றும் பெண்கள் தொடர்ந்து இந்த பதிவை பார்த்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கேற்றும் பொழுது பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது சுத்தமான துணிகளை கொண்டு நம்ம துடைக்க வேண்டும். பூஜை அறையில் நூலாம்படையோ ஓட்டை தூசிகளோ இருக்கிறதற்கு நம்ம விடக்கூடாது. அதே போல் பூஜை பொருட்களையுமே நம்ம தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நம்ம வாரத்திற்கு 2 முறை நம்ம பூஜை செய்வோம் பார்த்தீங்களா, செவ்வாய் வெள்ளி. அந்த நாட்களில் நம்ம பூஜை சாமான்களை துடைப்பது அப்படிங்கிறது கூடாது. அதற்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா திங்கள், அதற்கப்புறம் வெள்ளிக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை. இந்த 2 நாட்கள் தான் முறைப்படி நம்ம பூஜை சாமான்களை கழுவணும். பூஜை சாமான்களை கழுவுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே வச்சு கழுவணும்னா அதற்கென்று தனியாக சுத்தமாக ஒரு இடத்துல உட்காந்து நம்ம கழுவணும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறோம் பார்த்தீங்களா, அந்த சிங்க்கிலலாம் வச்சு நம்ம பூஜை பாத்திரங்களை கழுவக்கூடாது. அதற்கென்று தனியாக ஒரு ப்ரஷ்ஷும் வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக. பாத்திரம் விளக்குற எந்த ஒரு பொருளையும் கொண்டு நம்ம பூஜை சாமான்களை துடைக்கக்கூடாது. ஏன்னா அது பூராமே நம்ம சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்கள், பழங்குகின்ற பாத்திரங்கள், அதை நம்ம பூஜைக்கிட்ட கொண்டு வரக்கூடாது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அதாவது சிங்கில் வச்சு க்ளீன் பண்ணாதீங்க, தரையில் உட்கார்ந்து அமர்ந்து நம்ம முறைப்படி சுத்தம் செய்து க்ளீன் பண்ணுறது தான் சிறப்பு வாய்ந்தது. ஒரு டவ்வியில் போட்டு பூஜை பொருட்கள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அதற்கென்று நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குன்னு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு முறைப்படி நல்லா சுத்தம் செய்யுங்க. ஒன்று ஒன்றா ஆற முறை பொறுமையாக சுத்தம் செய்தாலே போதுமானது தான். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்து வாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம தீபம் ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பெண் தீபம் ஏற்றுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய மனம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்து தான் விளக்கேற்றணும். அப்படி ஏற்றும் பொழுது தான் அந்த வீடு அந்த மகாலட்சுமியோட கையால் ஏற்றுகின்ற அந்த தீபத்தால் அப்படியே ஒளிரும். பெண்களை நம்ம அந்த இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டுவது, வீண்டா விவாதத்தில் ஈடுபடுவது, பூஜை செய்யும் பொழுது கூட ஏதாவது நம்ம சொல்வது அப்படிங்கிறது கூடாது. இறைவனோட அந்த ஒரு நிமிஷத்தில் தான் பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷனோடு இருப்போம்.
நம்மளுடைய குறைகள் எல்லாத்தையுமே அவர் போக்குவதற்கு அவரோடு நம்ம ஒன்று கலக்கிற நேரம் பார்த்திங்கன்னா பூஜை செய்கின்ற நேரம். அதனால் அந்த நேரத்தில் எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியாக, நிம்மதியாக, பொறுமையாக பூஜை முறைகளை நம்ம கையாண்டு அதை முடிக்கணும். தீப ஒளியில் இறைவன் குடியிருப்பார். எனவே நல்ல எண்ணெய்களை நம்ம ஊற்றி நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம ஏற்கனவே பயன்படுத்தின அந்த எண்ணெய் இருக்குன்னு அதை மீண்டும் மீண்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேறு எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதே போல் ஒரு விளக்கில் ஏற்றின எண்ணெயும் இன்னொரு விளக்கில் அப்படியே ஊற்றி நம்ம ஏற்றக்கூடாது. அடுத்து நம்ம புதிதாக தான் எண்ணெயை பார்த்திங்கன்னா வாங்கி அதை ஊற்றி விளக்கேற்றணும். அப்படி நம்ம பூஜை பொருட்களை சுத்தம் செய்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறியதாக ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. அந்த சுவாமி படங்கள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, வாரத்திற்கு ஒரு முறை அதையுமே தொடச்சி நம்ம சந்தனம் குங்குமம் பொட்டு நெற்றியில் சும்மா சின்னதாக வைப்பது சிறப்பு. விளக்கிற்கு எல்லாத்திற்குமே நம்ம சுத்தம் செய்ததற்கப்புறம் இதை வைப்பது மிகவும் நல்லது. பூஜை விளக்கு சுத்தம் செய்யப்படாமலும் தொடர்ந்து அப்படியே நம்ம ஏற்றி வந்தால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையற்ற வீண் செலவுகளும் நமக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சுத்தப்படுத்திடணும் முறைப்படி. நமக்கே தெரியும்ல அழுக்காக இருக்குன்னு, அதனால் நம்ம அதை சுத்தப்படுத்திடணும். விளக்கில் பார்த்திங்கன்னா பாசி பிடிக்க விடக்கூடாது. சிலர் எண்ணெயை பச்சை பசையில் என பாசி பிடிக்கும் வரை வைத்து ஏற்றுவார்கள். இது தவறான செயல். எண்ணெய் எப்பொழுதுமே அதன் நிறத்தில் இருந்து மாறக்கூடாது. நிறம் மாறினால் புதியதாக எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதே எண்ணெயில் நம்ம அந்த பாசி படர்ந்த எண்ணெயிலேயே நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அது அபசகுணமாகும். அதே போல் பூச்சி விழுந்த எந்த எண்ணெயும் விளக்கில் அந்த எண்ணெயில் பூச்சி விழுந்திருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா டக்குன்னு அதை மாற்றிட்டு அதற்கப்புறம் நம்ம விளக்கேற்றலாம். இல்லை விளக்கு ஏற்றிட்டோம் அதற்கப்புறம் விழுந்தால் பரவாயில்ல, அதற்கு முன்னாடியே அந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இறந்து போன பூச்சிகள் மிதக்குதுன்னா அந்த எண்ணெயை நம்ம மாற்றி விடுவது நல்லது. உடைந்து போன விளக்குகளையும் ஒருபொழுதும் நம்ம பயன்படுத்துவது தவறு. சிதிலமடைந்த விளக்குகளில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகள் நீடித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். எனவே இறைவனுக்கு செய்யும் விஷயங்களில் குறை வைக்கக்கூடாது. பொதுவாக கோவிலில் நம்ம விளக்கேற்றும் போது அடுத்தவர் ஏற்றிய விளக்கில் இருந்து தான் நம்ம விளக்கேற்றுவோம். அப்படி விளக்கேற்றுவது ரொம்ப ஒரு தவறு. நாம் தனியாக தீக்குச்சி கொண்டு தான் விளக்கினை ஒளியூட்ட வேண்டும். அதே போல் எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்க ஏற்றின அந்த விளக்கில் நம்ம அந்த அந்த விளக்கை அப்படியே நம்ம ஏற்றும் பொழுது அவர்களுடைய பிரச்சனை நமக்கு வரவும் வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பிரச்சனையை அவர்களிடம் நம்ம வாங்கி கொள்வது போல் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு ஐதீகமாக இருக்கின்றது. அதனால் இந்த ஒரு முறையுமே நம்ம செய்வது தவிர்த்து விடுவது நல்லது. நம்ம முறைப்படி தீக்குச்சி விளக்கு எல்லாமே வாங்கிட்டு போய் கோவிலில் நம்ம ஏற்றிவிட்டு மனதார இறைவனை பிரார்த்தனை செய்துவிட்டு குறைகள் எல்லாமே கட்டாயம் தீர்ந்துடும் அப்படின்னு நம்மளே நம்பிட்டு அதுக்கப்புறம் இறைவனை மனமுருகி வேண்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு சஞ்சலம் இல்லாமல் ஐயோ அதை மறந்துட்டோம் இதை மறந்துட்டோன்னு அங்கே போய் நம்ம தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது. முறைப்படி எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கவனத்தோடு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வரணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு வடக்கும் கிழக்கு திசையும் எப்பொழுதுமே சிறந்த திசைகளாக இருக்கின்றது. கிழக்கு திசை செல்வ வளத்தையும் மன நிம்மதியும் நமக்கு அதிகரிக்கும். வடக்கு திசை மன அமைதியை நமக்கு தரும், பண வருமானத்தை கொடுக்கும். மேற்கு திசை தேவையற்ற வீண்டா ஆடம்பர செலவுகளை நமக்கு அதிகரிக்கும். தெற்கு திசையில் பொதுவாக தீபம் ஏற்றக்கூடாது. அதே நேரத்தில் யம தீபம் ஏற்றும் போது முன்னோர்களை நினைத்து தெற்கு திசையில் தீபம் ஏற்றலாம். இதனால் வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெருகும். சாதாரணமாக நம்ம எப்பொழுதுமே விளக்கேற்றும் பொழுது கிழக்கு வடக்கு திசையை நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. நாள்தோறும் மாலை நேரங்களில் வீட்டு வாசலில் விளக்கு வைக்கலாம். விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நீங்கி தெய்வ கடாட்சம் நமக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் தினமுமே விளக்கேற்றி பெண்கள் பழகிக்கொள்வது சிறப்பு. இன்றைய காலத்தில் பார்த்திங்கன்னா அனைவருமே ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறதுனால சற்று கடினமாகத்தான் இருக்கும். பெண்கள் வேலைக்கு போயிட்டு வந்து ஏற்றுவது அப்படிங்கிறது முடிந்த அளவு காலையிலையாவது நம்ம ஒரு 7 மணிக்குள்ளேயாவது ஏற்றுவது நல்லது. சாதாரணமாக பூஜை செய்கிறவங்க வீட்டில் எப்பொழுதுமே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் இல்லை மாலை நேரத்தில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே விளக்கேற்றுங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 48 நாட்கள் தொடர்ச்சியாக விளக்கேற்றுங்க. நீங்கள் நினைத்த காரியம் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எப்படி ஏற்றணும்னா நம்ம அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 3 மணிலேருந்து ஆரம்பிக்கிறது. 3 மணிக்கு யாருமே பார்த்தீங்கன்னா விளக்கேற்ற முடியாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு நம்ம அவ்வளோ நேரம் முழிச்சிருக்க முடியாது. ஏன்னா நமக்கு உடம்புக்கு பார்த்தீங்கன்னா உறக்கம் இருந்தால் தான் நாம் அடுத்து வேலை பார்க்க முடியும். அதனால் ஒரு 4, 4:30க்கு எழுந்து நம்ம விளக்கேற்றுவது நல்லது. அந்த நேரத்தில் எழுந்து குளிக்கன்னா நம்ம குளிக்கலாம், இல்லைன்னா மூஞ்சி கை காலை மட்டும் நம்ம சுத்தப்படுத்தி கொண்டு வாசல் தெரியுது முதல்ல கோலம் போட்டுடணும். அது முக்கியமான பாயிண்ட்டு. அதை செய்துவிட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவோ அதை மனதார நினைத்து கொண்டு அந்த விளக்கேற்றி ஒரு அரை மணி நேரம் இல்லை 10 நிமிஷமாவது அங்கே அந்த விளக்கை நல்லா ஒளிர விட்டு நம்ம அமர்ந்து அந்த வழிபாடு செய்யணும். அருகில் யாரும் தூங்கி கொண்டு இருந்தாலுமே அவர்களை தள்ளி படுக்க சொல்லிவிட்டு நம்ம அந்த இடத்துல உட்காந்து விளக்கேற்றலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறவங்க சாதாரணமாக தரையில் வைக்க வேண்டாம். இப்போ குத்து விளக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திண்டு நம்ம அதற்குன்னே கட்டி வச்சுருப்போம்.
அதே போல் கீழே தான் வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு வாழை இலையாவது நம்ம வைத்துக்கொள்வது நல்லது. இல்லைன்னா ஒரு தாம்பழத்தட்டு, இப்படி ஏதாவது ஒன்றில் வைத்து விளக்கேற்றுவது தான் மிகவும் நல்லது. வெறுந்தரையில் வைப்பது பார்த்திங்கன்னா சற்று ஒரு வேண்டாத செயல் அப்படின்னு தான் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் நம்ம வாசலில், வீட்டு வாசலில் நம்ம ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்பொழுது வீட்டு வாசல்லையுமே அந்த விளக்கேற்றுற பகுதியில் மட்டும் கொஞ்சோண்டு அரிசி இல்லைன்னா கல்லுப்பு போட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கை நம்ம ஏற்றி வைப்பது இன்னும் ஒரு சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறது. நம்ம நெய்யில் விளக்கேற்றினால் நமக்கு செல்வ வளம் பெருகும். நல்லெண்ணெயில் விளக்கேற்றுவது ஆரோக்கியம் கிடைக்கும். விளக்கெண்ணெயில் விளக்கேற்றினால் புகழ் உண்டாகும். தம்பதிகள் ஒற்றுமை தழைக்க வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றலாம். ஆனால் கடலை எண்ணெயை எப்பொழுதுமே விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை சுத்தம் செய்யலாம். ஆனால் விளக்கை சுத்தம் செய்ய முனையும் பொழுது அதில் உள்ள எண்ணெய்களை நம்ம கீழே ஊற்றிவிட வேண்டும். ஏற்கனவே பயன்படுத்திய எண்ணெய் என்று வேறு விளக்கில் முன்பே சொன்னது போல் பயன்படுத்தக்கூடாது. விளக்கை சுத்தம் செய்துவிட்டு புதிதாக எண்ணெய் ஊற்றுவதுடன் திரியையுமே மாற்றிய பிறகே விளக்கேற்ற வேண்டும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுற அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் நிறைய சாமி படங்கள் வைத்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த அனைத்து சுவாமி படங்களில் உள்ள கடவுள்களுமே நம்ம விளக்கேற்றும் போது மகிழ்ச்சி அடைவதாக ஒரு ஐதீகம். அதனால தான் ஒரு சில தவறுகளை நம்ம விளக்கேற்றும் போது செய்யக்கூடாது என்பார்கள். காரணம் தெரியாமல் கூட சில தவறுகளை நம்ம செய்து விடுவோம். விளக்கேற்றுவதின் முழு பலனை நம்மளால் அந்நேரத்தில் பெற முடியாது. அதனால தான் நம்ம இவ்வளவு விஷயங்களை முறைப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்வது. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு செய்தோம் கூட அதற்கென்று பார்த்தீங்கன்னா எவ்வளவு அதற்குன்னு இப்போ முறைப்படி நல்ல சுவையான உணவு செய்யணும்னா அதற்கென்று முறைப்படி எல்லாமே நம்ம அதில் எது தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் சேகரித்து சேர்த்து போட்டால் தான் அது ஒரு நல்ல சாப்பாடாக உண்டாகும். அதே போல் தான் நம்ம செய்கின்ற பூஜையுமே முறைப்படி நம்ம செய்யும் பொழுது தான் எது வேணுமோ எது வேண்டாதோ எப்படி முறைப்படி இந்த பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணி அங்கே நம்ம சமையல் செய்கிறோமோ அதே போல் தான் சமையலறையும் பூஜை அறையும் ஒன்று தான். இரண்டிற்கும் வேறு வேறு. அது வந்து தானியம், இது வந்து நமக்கு செல்வங்களை சேர்க்கக்கூடிய ஒரு இடம். அதனால் இரண்டையுமே பார்த்திங்கன்னா நம்ம முறைப்படி செய்வது தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடும். இதை என்றுமே நம்ம மறந்துவிடக்கூடாது. சமையல் செய்யும்போது நம்ம அலட்சியமாக செய்தோம்னா சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும். பூஜை செய்யும்போதும் நம்ம அலட்சியமாக செய்தோம்னா நமக்கு அதற்கான பலன் கிடைக்காது. அதை தான் நம்ம இதில் சொல்ல வருவது. விளக்கு வைத்த பிறகும் பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடாது, வீடுகளில் உள்ள குப்பைகளை வெளியே போய் கொட்டக்கூடாது, தலை சீவக்கூடாது, தலைவாசல் படியில் நம்ம அமர்ந்து பேன் பார்க்கக்கூடாது. வீட்டில் விளக்கேற்றதுமே பால், தயிர், காய்கறிகள் இரவில் நம்ம கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது.
இது அனைத்தையுமே முறைப்படி நம்ம கடைபிடித்தால்தான் அதற்கான பலன் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து இதை நம்ம செய்து வருவது மிகவும் நல்லது. இன்றைய காலத்திலையுமே இதெல்லாம் நம்பிக்கிட்டா இருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்வது உண்டு தான். எந்த காலம் மாறினாலும் பார்த்தீங்கன்னா செய்கிற செயல் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதற்கான பலனும் ஒரே மாதிரி நமக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அது மற்றவர்களுக்கு பார்க்கும் பொழுது மூட நம்பிக்கையாக தெரியும். ஏன்னா அவர்கள் இதுவரை அதில் ஈடுபட்டிருக்கவே மாட்டாங்க. அதை ஈடுபட்டு கொண்டே வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அதனால் கட்டாயம் செய்கின்ற செயல்களை நம்ம பூஜைக்காக செய்யும் பொழுது முறைப்படி கவனத்தோடு செய்யும் பொழுது நம்மளுக்கும் அந்த இறைவன்களுடைய அருளாசி கிடைத்து ஒரு கட்டத்தில் நாமும் பெரிய ஒரு இடத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம சும்மா வேலைக்கு சென்றால் மட்டும் எல்லாமே நமக்கு கிடைத்து விடாது. அதற்கான நல்ல நேரம், அதற்கான தகுந்த அந்த சகுனம் வரும்பொழுது தான் எல்லாமே நமக்கு கைகூடும். அதற்குத்தான் இவ்வாறான வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. அதனால் முறைப்படி இதெல்லாம் பின்பற்றி வாருங்கள், நல்லதே நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.